மே பதினெட்டாம் தேதியை இறுதி யுத்தத்தில் மக்கள் உயிரிழந்த மக்களை தங்கள் உறவுகளை நினைவுகூரும் நாளாக தமிழர் தரப்பு அனுஷ்டித்து வருகிறது. இன்றைய தினம் மே பதினெட்டாம் தேதி. ஒரு உயிரை இழப்பது ஒரு ஊடகத்திற்கு செய்தி, அதனோடு தொடர்பில்லாதவர்களுக்கு ஒரு செய்தி. ஆனால் அந்த உயிரை இழந்தவர்களுக்கு, அந்த இறந்து போன நபருக்கு ஒரு தந்தை இருப்பார், ஒரு தாய் இருப்பார், ஒரு மனைவி, ஒரு குழந்தை, ஒரு மாமன் என்று அவர்களுக்கென்று சொந்தங்கள் இருக்கும். அவர்களை இழந்தவர்களுக்கு அது வாழ்வின் ஆறாத ஒரு துயரமாகவே இருக்கும். அவ்வாறு உயிர்களை தங்கள் சொந்தங்களை இழந்து இன்று வரை மனதளவில் அந்த துயரங்களை தாங்க முடியாமல் வலியை சுமந்து கொண்டிருக்கும் எல்லா உறவுகளுக்கும் எல்லா மனிதர்களுக்கும் இந்த வேளையில் நான் அன்பை பரிமாறிக்கொள்கிறேன். உங்கள் உள்ளத்தில் இருக்கும் வலிகளை காலம், இறைவன் இறக்கி வைக்க வேண்டும் என்று இந்த இடத்தில் நான் பிரார்த்தித்துக் கொள்கிறேன். இந்த மே பதினெட்டாம் திகதி இந்த கிருதி போர்க்களத்தில் பலர் இறந்து போக சிலர் தப்பித்து உயிர் வாழ்ந்து வருகிறார்கள். அதில் ஒருவர் தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கத்தில் இருந்து அந்த இறுதி யுத்த களத்தில் போராடி தனது காலொன்றை இழந்த நிலையில் இப்போது அம்பாறை மாவட்டம் விநாயகபுரத்தில் வசித்து வருகின்ற ஜெகன். ஜெகன் இறுதி யுத்தத்தின் போது தன்னுடைய காலொன்றை இழந்து விட்டார். அவரை நான் ஒரு நான்கு ஐந்து வருடங்களுக்கு முன்பு சந்தித்திருந்தேன் ஒரு சர்வதேச ஊடகம் ஒன்றுக்காக. அப்போது ஜெகன் திருமணம் முடித்து ஒரு இரண்டு மூன்று வருடங்கள் தான் ஆகியிருந்தன. பதினெட்டு கிலோமீட்டர் தாண்டி ஒரு சேனை தொழிலுக்காக ஒரு காலில் ஒரு துவிச்சக்கர வண்டியை புஷ் பைசிக்கிளை மிதித்து பதினெட்டு கிலோமீட்டர் சென்று பதினெட்டு கிலோமீட்டர் பயணம் செய்திருந்தார். ஜெகனுக்காக ஏதாவது உதவியை பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்று அந்த வேளையில் முயற்சித்திருந்தேன், கைகூடவில்லை. ஜெகனுக்கு இப்போது இரண்டு பெண் பிள்ளைகள் இருக்கின்றார்கள். அவர்கள் பாடசாலையில் மூத்தவர் சேர்ந்திருக்கின்றார். வாழ்க்கையை கொண்டு செல்வதில் பொருளாதார கஷ்டங்கள், சாதாரணமானவர்களுக்கே வாழ்க்கை மிகவும் பாரமாக இருக்கிறது இன்றைய பொருளாதார சூழ்நிலையில். ஜெகன் தன்னுடைய ஒரு காலை இழந்த நிலையில் அந்த சேனை தொழிலை விட்டுவிட்டு இப்போது ஒரு வெற்றிலை கடையை வைத்து அதில் ஒரு சிறிய வருமானத்தை பெற்று வருகின்றார். ஜெகனுடன் நாம் பேசுவோம். இறுதி யுத்தத்தில் அவருடைய அனுபவங்கள், அவர் தன்னுடைய ஒரு அபயத்தை இழந்த பின்பு வாழ்க்கையை எவ்வாறு எதிர்கொள்கிறார் என்பதை எல்லாம் பேசுவோம். உயிரிழந்தவர்களை நாங்கள் நினைத்து அவர்களுக்காக பிரார்த்திக்கும் அதே சமயத்தில் இந்த இறுதி யுத்தத்தில் ஏ அவர்கள் கொண்ட ஒரு கொள்கைக்காக போராடி தங்களுடைய அவயங்களை இழந்து இப்போது வாழ்ந்து வருகின்றவர்களுக்கு அவர்களுக்கும் பொருளாதார ரீதியில் உதவி செய்து அவர்களுடைய வாழ்க்கையையும் செழிப்பாக்க வேண்டிய தேவை இந்த சமூகத்தில் எல்லோருக்கும் இருக்கிறது. எனவே ஜெகனுடன் பேசுவோம், ஜெகனுக்கான உதவிகளை வழங்குவோம் என்று கூறி ஜெகனுடன் நமது உரையாடலை ஆரம்பிக்கின்றோம். ஜெகன், இன்றைக்கு வந்து முள்ளிவாய்க்கால் தினம் மே பதினெட்டை வந்துட்டு எல்லாரும் அனுஷ்டிக்காங்க.
ஓ
இந்த தினத்தில் வந்துக்கிட்டு இறுதி யுத்தத்தில் நிறைய உயிர்கள் பலியாகி இருக்குது. நீங்கள் தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கத்தில் இருந்த நீங்கள் அந்த இறுதி யுத்தத்தில் நீங்கள் அந்த கால இறுதி யுத்தத்தில் உங்களோட கால் நடந்தது, அது என்ன நடந்துச்சுங்கிறத கொஞ்சம் ஞாபகப்படுத்துவீங்களா?
ஓ ஓகே. இது என்னன்னா நான் வட்டகச்சி கல்மடை குளம் குளம் அவங்க உடைச்சி தான் போனாங்க.
ம்.
உடைச்சி போய் தான் அதுக்குள்ளே போய் மாட்டு போட்டு அம்புசில் போய் சிக்கிய சண்டை தான். ஆமி வளைய அவன் அதில் களப்பட்டு வரக்குள்ள அம்பிடிப்பட்டது காலை காட்டினவங்களுக்கு காட்டினது. அதில் அந்த காயத்தோடான் கடைசி மட்டும் Mullivaikkal முள்ளிவாய்க்காலில் போய் கடந்து திரிஞ்சு வ வளையிற பார்த்தால் அப்படியே வித்துவாய் வந்துடுறாங்க.
இப்போ நீங்கள் அது எத்தனாம் தேதி உங்களோட காலில் அந்த சூட்டு சம்பவம் நடக்குது?
கால் வெடிப்பட்டனுக்கு ரெண்டாயிரத்தி ஒம் ரெண்டாயிரத்தி ஒன்பது முதலாம் மாதம் முதலாம் தேதி வெடிப்பட்டேன்.
ம்
பன்னெண்டாம் மாதம் முப்பதாம் தேதி முப்பதாம் தேதி தான் சண்டைக்கு போனேன்.
ம் ம்
அடுத்த நாள் வெடிப்பட்டது. அவன் அன்றைய எங்களை ஏற்றி பின்னு கொண்டு வந்தாங்க. கொண்டு வந்தான் காலை காட்டினவங்க.
ம்
காலை கால காலை காட்டின டேட் வந்து ரெண்டாயிரத்தி ஒன்பது முதலாம் மாதம் பதினேழாம் தே பதினேழாம் தேதி.
அது எங்கே கால் கலந்துப்பட்டது?
அது விஸ்வமடு ஸ்கூல் ஸ்கூலுக்குள்ளே
ஆ, அப்போ அங்கே டாக்டர்ஸ் இருந்தாங்களா?
ஐயா எல்லாம் இயக்கம் தான்.
எல்லாம் இயக்கத்தில் உள்ள வைத்தியர்கள்.
ஓ இயக்க வைத்தியர் தான் எல்லாம் இயக்கம் மூலமாக தான் எல்லாம் செஞ்சவங்க.
ம் ம் ம்
அவன் அங்கே வச்சு காலை காட்டினேன். திருப்பி அங்கேருந்து விஸ்வமடக்குள்ளே செல்லடிக்கத்தவங்க. திருப்பி அங்கேருந்து புதுக்குடி பொன்னம்பலத்துக்கு கொண்டு வந்தவங்க.
ம்
கொண்டு வச்சிருந்து அங்கேயும் ஆட்கள் காயக்காரர்கள் கூடன்னு சொல்லி அதுக்கு முன்னுக்கு நடன கிளா இந்த டான்ஸ் கிளாஸ் நடக்கிற இடம் ஒன்று இருந்தேன்.
ம்
அதுக்குள்ளே அமைச்சு கொண்டு இருந்த விடு கடைசி அது விடுபட அப்படி எங்களை வளைய வளைஞ்ச மடம் பச்சைப்புல் மூட்டை அப்படி அப்படியே ஒவ்வொரு இடமா கொண்டு கொண்டு போய் அப்படியே இங்கே வந்தாச்சு. அப்படியே
அப்போ அங்கேருந்து சொந்த ஊருக்கு எப்போ வாரீங்க?
சொந்த ஊருக்கு வந்து நாங்கள் ரெண்டாயிரத்தி ப ரெண்டாயிரத்தி பதினொன்று அந்த மாநகர தேர்தல் அதுக்கு விட்டவங்க
ஆ இல்லை, அப்போ ஊருக்கு வரும் வரையில் எங்கே இருக்கீங்க நீங்கள்?
ஜெயிலில்.
ஆ, நீங்கள் அப்போ புனர்வாழ்வு புறப்பட்டு அப்போ எப்போ நீங்கள் சரணடைகிறீங்க?
ஓ கால் ஓ கால் இல்லாமல் சரணடைஞ்ச டேட் வந்து ரெண்டாயிரத்தி ஒன்பது
உங்களுக்கு சூடு பட்டத்திலிருந்து எவ்வளோ நாளையால்?
ரெண்டாயிரத்தி ஒன்பது முதலாம் மாதம் இருபத்தோராம் தேதி இருபத்தி ரெண்டாம் தேதி.
அப்போ ஒரு இருபது நாளையால் நீங்கள் சரணடைகிறீங்க.
இருபது நாள் இல்லை, பதினேழாம் தேதி தானே காலை காட்டினவங்க.
ஆ,
அந்த முதலாம் மாதம் முதலாம் தேதி காலை காட்டிட்டாங்க.
முதலாம் மாதம் முதலாம் தேதி.
இந்த காயப்பட்ட ஓ அப்படின்னா ரெண்டாயிரத்தி ஒன்பது முதலாம் மாதம் பதினாலாம் தேதி தான் காலை காட்டினவங்க.
ம் பதினாலாம் தேதி.
ஓ அந்த இரு ப பதினெட்டாம் தேதியிலேருந்து சனம் உள்ளுக்கு போ சனம் போய் இயக்க பொடியல் புள்ளிகள் எல்லாம் பைய போய் உள்ளுக்கு விட்டு போகுது போ போகுது எல்லாம் பண்ண அங்கே போய் ஓமந்தையில் போய் நாங்கள் சேரக்குள்ள இருபது இருபத்தொராம் தேதி பண்ணால் நாங்கள் ஓமந்தையில் போயிட்டோம்.
ம் ஆ
போய் தான் அங்கே அந்த திருப்பி எங்களை முகாமுக்கு ஏற்றினேன்.
ஜெகன், இந்த எல்டிடி இயக்கத்துக்கு வந்துக்கிட்டு நீங்கள் எப்போ சேர்ந்தீங்க?
ம் நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு சாரி ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி ரெண்டு
ரெண்டாயிரத்தி ரெண்டில். எப்படி அந்த சம்பவம் எப்படி நடந்துச்சு, ஏன் நீங்கள் போனீங்க?
எப்படி தான் இருந்தால் விருப்பப்பட்டு தான் போனோம். நாங்கள் ஸ்கூல் படித்து கொண்டு போகக்குள்ள நாங்கள் அன்னைக்கு ஒம்பது படித்தோம்.
ம் ம் எத்தனாமா படிச்ச நீங்கள்? ம்
ஒம்பது படித்து கொண்டு போகக்குள்ள நாம இயக்கத்துக்கு போகணுன்ற ஆசை வந்து திருப்பி இஞ்சம் போய் சேர்ந்தோம். நாங்கள் இங்கே போய் சேர அஞ்சாவதுல போய் சேர்ந்து சேர அப்புறம் அங்கே எங்களை சொந்தக்கார பொடி இருந்தவங்க விட இல்லை போய் சேர்றதுக்கு வீட்டை போக சொல்லிட்டாங்க.
ம் இங்கே வேண்டா கஞ்சிக்குடியாறு. ம் ம் அங்கே அங்கே இயக்கத்தில் இருந்த சொந்தக்கார படியன்.
ஓ வீட்டை போக சொல்லிட்டாங்க எங்களை.
ம் ம்
எங்கள் அத்தான் மாமாக்களை கண்டவங்க போக சொல்லிட்டாங்க. திருப்பி அங்கே வந்து வீட்டை பாட்டில் அடிபடு கொண்டு போட்டு அப்படியே காட்டை சுற்றியுமே பின்னால் போய் தான் திருப்பி போய் சேர்ந்தாங்க. சேர்ந்து அங்கே ஒரு மாதம் வச்சிருந்து திருப்பி அதை போய் சேர்ந்த பொடியெல்லாம் ஓட துவங்கிட்டாங்க. ஓட துவங்க அதுக்கப்புறம் எங்களை மண்டல போயிருந்தாங்க.
ம்
மண்டல போயிருந்தாங்க. திருப்பி அங்கே ப அடிப்படை ட்ரைனிங்கை முடித்து படையணியிலேருந்து படையணியிலேருந்து பைய பைய அங்கே லைன் லைன் பெருசாக இல்லை இந்தியாவில் பக்கம்.
ம்
அவன்டா படையணியில் இருந்து அதுக்கப்புறம் படையணியிலேருந்து படையணியிலேருந்து ரிங்கோ கேற்றுனவங்க ரிங்கோ மாவிலார் சண்டைக்கு அங்கே போய் ரிங்கோ மாவிலாறு மாவிலாறு சண்டை ஸ்டார்ட்டுக்கு நாங்கள் போயிட்டோம்.
ம் ரிங்கோ மாவிலார் சண்டை ம்
கொண்டு அங்கே விட்டு இருந்து அங்கேருந்து அந்த ரிங்கோ மாட்டம் புடுபாடு மட்டும் அங்கே அங்கே இருந்தேன்.
ம்
திருப்பி அங்கே இருந்து அங்கே இருந்து விட்டு வாங்கி மட்டக்களப்பு தான் வந்தேன். வந்து திருப்பி இங்கேருந்து திருப்பி இங்கேருந்து விட்டு வாங்கி திருப்பி வடமாகாணம் போனேன்.
ம்
அவ்வளோ நடதான் சாப்பாடு தண்ணி இல்லாமல் செத்து செத்து இப்படி அப்படியே கொண்டு கொடுத்து கடைசியாக காலையும் கொடுத்தாச்சுங்க.
ரெண்டாயிரத்தி ரெண்டில் சேர்ந்து ரெண்டாயிரத்தி ஒன்பதுண்டா ஏழு வருஷம் இருந்திருக்கிறீங்களா? இந்த என்னென்ன அனுபவம் இருந்துச்சு இது வந்துட்டு? எத்தனை பேர் வந்துக்கிட்டு அண்டு சண்டையில் வந்துக்கிட்டு உங்களோட கால் இழந்தாண்டு எத்தனை பேர் உங்களோட கண்ணுக்கு முன்னுக்கு இறந்தாங்க? எத்தனை பேர் இப்படி அவயங்கள் இழந்தாங்க?
எத்தனை இலங்கை இப்படி இருந்தாலும் இப்போ டீம் கலவட்டு அந்த பா ஒவ்வொரு லைன் லைனாக தானே போனேன்.
ம்
நாங்கள் போன லைனில் நான் முட்டுப்பட்டேன்.
ம்
அதால் அவன் அந்த இடத்துல காயப்பட்ட ஆகலாம் உடனே கூட ஏற்றி பின்னி கட்டுத்தாங்க.
ம்
அங்கால என்ன இருந்தது தெரியாது பிறகு.
அப்போ நீங்கள் இந்த இது புனர்வாழ்வுக்கு வந்த இட நிலையிலையும் உங்களோட கால் புண்ணு இருந்திருக்கும்.
ஓ இருந்தது.
அப்போ அது ஆறத்துக்கு எவ்வளவு நாள் அடுத்துச்சு? இது
அது அதுக்கப்புறம் ரெண்டு ரெண்டு மாதம் அப்படி அதுக்கு ஆறிட்டு.
உங்களுக்கு ட்ரீட்மெண்ட் தந்தாங்க என்ன?
ஓ வடிவா ட்ரீட்மெண்ட் தந்திருந்தா ஒரு மாத்திரை ஆறு இருக்கும் எனக்கு.
ம்
கடைசி நேரம் காயக்காராக்களும் கூட வீரச்சாவும் கூட அவன் அவங்களால ஒன்றும் செய்யலாது. என்ன செய்யலை, எடுக்க ஏழுமானாக்கள் எடுத்து எடுத்து ஏழுமானாக்கள் இவ்வளோ மல்லுக்கட்டி போயிடுமோ போக போக வேண்டியதா.
கடைசி நாட்களில் வந்துக்கிட்டு புலிகள் இயக்க தலைவர் சம்பந்தமாக உங்களுக்கு ஏதாவது தொடர்பு இருந்துச்சா, அல்லது நீங்கள் அது சம்பந்தமாக ஏதாவது கேள்விப்பட்டீங்களா? தலைவர் எங்கே இருக்கிறாருன்னு?
அப்படி ஒன்று கேள்விப்படையில நாங்கள் ஜெயிலில் வச்சு இப்படி வீரச்சாவணிச்சா இப்படி கட்டலாம் பிரச்சனைங்க. ஆனால் இப்போ எப்படி சொல்கிறேன், இப்போ எனக்கு தெரியுங்கிற அம்மா அப்பாவை நீங்கள் கண்ணை பற்றி கொடுக்கறாங்க எங்களுக்கு தெரியும்.
ஆ
அப்படி உள்ள அப்படின்னா இப்போ அண்ணன் எதுவுமே தான். இப்போ எங்களுக்கு நம்பிக்கை அண்ணன் சாயிரன்னு தான் எங்களை நம்பிக்கை.
ம்
அதான் எங்களை நம்பிக்கை. வேற ஒரு மாதிரி வீரச்சாவடைஞ்சாரா இல்லைன்னு ரெண்டாம் கட்ட பிரச்சனை. எங்களோட நம்பிக்கை அவர் சாயில்லை.
அது உங்களோட அந்த உள்ளுக்குள்ள இருக்கிற ஒரு அன்பின் விருப்பின் வெளிப்பாடாக நீங்கள் அப்படி நம்புறீங்க நம்புறீங்க அவர் சாகலைங்கிறத நம்புறீங்க.
ஓ நம்புற அவர் சாயில்லை. ஓ
இப்போ நீங்கள் எப்போ கல்யாணம் கட்டுறீங்க?
அது சரி, ஞாபகம் இல்லை, எத்தனை ஆமாண்டு
எத்தனை வருஷம் இப்போ? இந்த இப்போ ரெண்டாயிரத்தி நம்ம பத்து வருஷமாக ஆகுது, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி.
நான் பத்து வருஷமாக இருக்கிறேன்.
இப்போ நீங்கள் ஒரு ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் கல்யாணம் கட்டியிருப்பீங்களா?
ரெண்டாயிரத்தி பதினஞ்சு அப்படி இல்லாமல் இருந்தோம்.
கல்யாணம் ரெண்டு பொன் பெண் பிள்ளைகள் இருக்கிறாங்க.
ரெண்டாயிரத்தி பதினாலு நினைக்கிறேன், ரெண்டாயிரத்தி பதினாலு.
பதினாலு ரெண்டு பெண் பிள்ளைகள் இருக்கிறாங்க.
ஓ ஓ
நான் உங்களை முதலாக சந்திக்க போக போல
எத்தனை ஆமாண்டது?
அது இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டா இருக்குமா?
சே, நான் ஜெயிலேருந்து வந்தே பத்து வருஷம், பத்து வருஷத்தை தாண்டி நினைக்கிறேன்.
ஆ, அப்படியா? நான் வரக்குள்ள வந்துக்கிட்டு உங்களோட மூத்தவக்கு வந்துக்கிட்டு ஒரு ஒரு சின்ன பிள்ளை அரைக்க வந்துக்கிட்டு ரெண்டாவது பிள்ளை வந்துக்கிட்டு பிறந்திருக்கிறா. அவள் அந்த பால்குடி அந்த நிலையில் இருக்கிற பிள்ளை.
ஓ இப்போ நான் இப்படி நான் அஞ்சு ஆறு வருஷத்துக்கிட்ட வரும்.
ஓ, நான் அப்போ அந்த நேரம் வரக்குள்ள நீங்கள் ஒரு புஷ் பைசிக்கிளில் வந்துக்கிட்டு ஒரு பதினெட்டு கிலோமீட்டர் வந்துட்டு ஒரு சேனைக்கு போய் அங்கே போயிட்டு வருவீங்க.
ஓ அதாங்க சேனையில் இருக்கக்கூடாது, அப்படி இங்கே வளவு தானே.
இப்போ ஆ
அதுக்கு அப்புறம் அங்கே தொழில் முடிஞ்ச உழவையும் முடியாது. அப்புறம் நாங்கள் என்ன செய்யறாலும் இப்போ வளவை நாங்கள் பராமரிக்கணும். ஆனால் இங்கே அங்கே ஆடு பார்க்கக்குள்ளே போய் ஆடு பார்க்க விழாங்க போகக்குள்ள அந்த கத்தியை கொண்டு போய் அந்த காட்டுக்குள்ளே கம்புகளை வெட்டுற வேலி கம்புகளை வெட்டி வெட்டி அடைய போடுறது, அடைய போட்டு கொடுத்தது.
ஆ ஆ
இப்போ ஊருக்கு வர டைமுக்கு அவ்வளோ கம்பு எங்கள் இங்கே கொண்டு போட்டு இங்கே வேலையை இருக்கிறது.
ஆ
இப்படி இப்படி தானே இருந்தேன்.
இப்போ அந்த சேனை தொழிலை விட்டுட்டீங்க.
ஓ அதை விட்டுட்டேன்.
இப்போ இந்த வெத்தில கடை ஆரம்பிச்ச எவ்வளோ காலம்?
வித்த கடை ஆரம்பித்து தொழில் இல்லாமல் தான் இருந்தேன் நான்.
ஆ
இருந்து இந்த இப்போ இந்த இந்த இப்போ போன விஜயதசமி விஜயதசமி அதுக்குள்ளே இந்த கடை தான் வந்தேன் நான்.
ஆ இப்போ மூத்த பிள்ளை நாலாம் வகுப்பு படிக்கிறானே, ஹாஸ்டலில் இருக்கிறா.
ஓ நாலாம் ஆண்டு ஓ ஹாஸ்டலில் அவ்வளோ செலவுகள் என்ன இப்போ மாதம் பத்து கட்டி ஆகணும்.
அவட செலவுகள் என்ன மாதிரி?
எப்படியும் ஹோட்டலுக்கு மாதம் மாதம் பத்து பத்து கட்டணுமா சொல்லி இப்போ கிழமை கிழமை போய் பார்க்க போகணும்.
ஹாஸ்டலுக்கு மாதம் பத்தாயிரம் ரூபா கட்டணும். ம் ஆ
அது சின்ன தானே பார்க்க கிட்ட தான், ஆனால் இருந்தும் பார்க்க போகணும்.
ஆ
பார்க்க போகிறதுக்கு எப்படியும் ஒரு ரெண்டு மூவாயிரம் ரூபா காசு.
ஏதாவது சாமான்கள் கொண்டு போகணும்.
ஓ மூவாயிரம் வேணும்.
ஆ
அப்போ அவங்கள பிள்ளைகள பார்க்க வரக்குள்ள கொண்டு வரதில் வைக்கும் கொடுக்குறேன் நாங்கள் கொடுக்கத்தானே வேணும்.
கொடுக்குறாரு. அப்போ நம்ம அந்த பிள்ளைகளுக்கு ஏதாவது வாங்கிட்டு போகணும். இப்போ வாழ்க்கை செலவு ஒன்று இருக்குது.
ஓ ஓ ஓ சரி.
ரெண்டாவது பிள்ளை எத்தனை நம்ம படிக்கிறா? நர்சரியா? நர்சரி போகிறா.
ஓ
இப்போ நீங்கள் எனக்கு முந்தி ஒரு கால் கதைக்கக்குள்ள சொன்னீங்க, ஒரு ஆட்டா இருந்தால் நல்ல மண்ணான்னு சொன்னீங்க.
ஓ அண்ணன் சொன்ன ஆட்டோ நல்ல மாட்டேன், ஆட்டோ கூடிய வசதி எங்கள்கிட்ட இல்லைண்ணே.
இல்லை.
ஓ நாலாந்தம் உழைச்சி தான் சாப்பாடு எங்களுக்கு.
ம் ம்
நாலாந்தம் ஒரு நாளை தொழிலுக்கு போகாட்டியும் அடுத்த நாளை கஞ்சி தான் எங்களுக்கு. ஆனால் அப்படி உள்ள ஆட்டோ எடுக்கலாம் வசதி இல்லை.
ஜெகன், இப்போ உங்களுக்கு வந்துக்கிட்டு ஒரு ஆட்டோ உண்டை ஒரு முச்சக்கர வண்டி ஓட்டோ ஓட்டோ ஒன்று எடுத்து அந்த ஆறா ஆறாவது ஹெல்ப் தரத்துக்கு நீங்கள் ஒரு வேண்டுகோள் விடுக்கிறீங்களா? அப்படி உங்களுக்கு ஒரு விருப்பம் ஆறாவது தந்தா உங்களுக்கு ஒரு
எனக்கு விருப்பம் தானே. அதுக்கு ஓம் ஓம் போடுறாங்களோ தெரியாது. அப்படி ஓம் பட்டால் நல்லா இத்தனை வருஷமாக ஜெயிலேருந்து வந்து அப்புறம் இவ்வளோ இந்த ஆட்டோ கேட்டப்போ ஒருத்தர் ஓன் ஒழுங்கு செய்யலை.
ஓம்படுறாங்க தெரியல.
அவங்க துவ கூட துவ கூட நிற்கிறாங்க. அப்படி இருக்கக்குள்ள
ஜெகன் வந்து ஒரு அவர் இந்த இந்த தமிழீழ விடுதலை போராட்டம், அந்த போராட்டம் வந்துக்கிட்டு சிலர் அதற்கு விருப்பத்தினுடையவர்களாக இருப்பார்கள், எதிர்ப்பாக இருப்பார்கள். ஆனால் ஒரு கொள்கையின் அடிப்படையில் இந்த தமிழ் சமுதாயத்துக்கு நாம் ஒரு விடுதலை பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்கின்ற ஒரு எண்ணத்தின் அடிப்படையில் போராடின ஒரு இளைஞர் அவர். இப்போது அவரை காலை இழந்துக்கிட்டு இருக்கார். அவருக்கு ஒரு ஓட்டோ தேவை என்று சொல்லப்படுகிறது. அவரை விரும்புகிறார். இதை பார்த்துருக்கிறவங்க வெளிநாட்டிலையும் பார்த்துருப்பீங்க, பார்த்து கொண்டிருப்பீங்க. நீங்கள் ஜெகனுக்கு நீங்கள் உதவி செய்ய விரும்பினா ஜெகன் உங்களை என்ன டெலிஃபோன் நம்பரில் தொடர்பு கொள்ளலாம்?
இந்த ஏர்டெல் மிக்க டயலாக் மிக்க
சரி, உங்களோட டெலிஃபோன் நம்பரை சொல்லுங்கள்.
டயலாக் நம்பர் சைபர் எழுபத்தி ஆறு
சைபர் எழுபத்தாறு
இருபத்தி நாலு இருபத்தாறு நூற்றி இருபத்தி மூணு.
இருபத்தி நாலு இருபத்தாறு நூற்றி இருபத்தி மூணு. இந்த இலக்கத்தில் நீங்கள் ஜெகனை தொடர்பு கொள்ளலாம். ஜெகனோடையோ நீங்கள் அவருக்கு ஏதாவது பொருளாதார உதவிகள் செய்கிறன்னா நீங்கள் செய்யலாம். ஒரு அவர் நம்பின தமிழ் சமூகம் தங்களுக்கு விடுதலை பெற வேண்டும் என்று நம்பப்பட்டு களமிறக்கப்பட்ட ஒரு இயக்கத்தின் சார்பாக போராடியவர். அது யுத்தம் ஒன்று நடந்தது, அது இப்போது முடிந்து விட்டது. ஆனால் அதற்காக தன்னுடைய காலொன்றை இழந்து அதனூடாக தன்னுடைய வாழ்வை மிகவும் பாரமான ஒரு நிலையில் வைத்து கொண்டிருக்கின்ற ஜெகனுக்கு நிச்சயமாக உதவியா உதவி செய்ய வேண்டும். இந்த சமூகம் நம்ம இந்த சமூகத்தின் ஒரு அங்கத்தவினராக நாம் அவருக்கு உதவி செய்தே ஆக வேண்டும். இதை பார்த்து கொண்டிருப்பவர்கள் உங்களால் உதவி செய்யக்கூடிய பொருளாதார வசதி இருந்தால் ஜெகன் கூறிய தொலைபேசி இலக்கத்துக்கு ஜெகனை தொடர்பு கொள்ளுங்கள். ஜெகன், இப்போ யாராவது வந்துக்கிட்டு உங்களுக்கு உதவி செய்கிறதுக்கு நீங்கள் ஒரு ஒரு முன்னாள் விடுதலை போராட்ட வீ உறுப்பினர் என்ற வகையில் யாராவது உங்களுக்கு உதவி செய்கிறதுக்கு வந்திருக்கிறாங்களா? நீங்கள் கேட்டிருக்கிறீங்களா?
மூன்று ராக்கள் வந்தவங்கள், மூன்று ராக்கள் வந்து ஃபோட்டோ பிடிச்சவங்க எங்களை.
ம் ம்
ஃபோட்டோ கால் இல்லாமல் காலையும் காட்டி ஃபோட்டோ எடுத்தவங்கள், ஒத்த காலை நிப்பாட்டி வச்சு ஃபோட்டோ எடுத்தவங்க, எடுத்து கொண்டு எங்கிற ஊக்காக்கள் தான், அவங்களும் இயக்கத்தில் இருந்த பெரிய ஆட்கள் தான்.
ம் ம்
ஃபோட்டோ பிடிச்சி கொண்டு போனவங்க கொண்டு போனவங்க கொண்டு போனவங்க. ஆனால் அதோட அவங்க அந்த இந்த உதவி எனக்கு செய்கிறதுக்குன்னு சொல்லி இவங்க ஃபோட்டோ பிடிச்சி அனுப்புகிறாங்க. அவங்க உதவி செஞ்சுட்டாங்க.
அது எப்படி தெரியுமா உங்களுக்கு?
அந்த அண்ணன் சொன்னவங்க, ஓ செஞ்சவங்க சொன்னவங்க.
ஆ, உதவி செஞ்சவங்க. ம் அந்த உதவி உங்களுக்கு கிடைக்கல.
ஆனால் எனக்கு கிடைக்கல. ஆனால் என்னை வச்சு ஃபோட்டோ பிடிச்சி அந்த காசு அவங்களை எடுத்தாங்க.
ஆ ஆ இல்லை, நம்ம ஆட்கள் சொல்ல தேவையில்லை.
ஆக்களே பயப்பட ஆக்கள் சொல்கிறேனே, ஆக்களை நான் சொ சொல்கிறேன்டா சொல்லுவேன்.
ஆ ஆ ஆ
நான் ஆக்கள் தெரியும் தானே உங்களுக்கு, நீங்கள் காசு போட்டு விட போடலையாண்டு.
ஆ
அவன்டா ஒரு வேலை சத்தமே உங்களுக்கு தெரிய வந்தானே, இந்த படி இந்த இன்னாருக்கு தான் அவங்க உதவி கேட்டு கொடுத்துருக்கணுமா, நான் கொடுக்கலன்னு உங்களுக்கு இஷ்டப்பட்டா தெரியும் தானே.
ம்
நான் பிரச்சனை ஆக்களை சொல்கிறேன், நான் சொல்கிறேன், அந்த வேணாமன்றாரு, அவன் நான் விடுறேன்.
ஆக்கள் வேணாம் நமக்கு.
அதே
ஜெகன் பொருளாதார ரீதியாக மிக கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார். மே பதினெட்டாம் தேதி உயிரிழந்தவர்களை நினைவு கூற இந்த நாளில் அன்றைய போர்க்களத்தில் சண்டையிட்டு தன்னுடைய காலொன்று இழந்த முன்னாள் தமிழீழ விடுதலை புலிகளின் உறுப்பினர் ஒருவர் அவருடைய வாழ்க்கையை கொண்டு செல்வதற்கு மிகவும் கஷ்டப்படுகின்றார். எனவே இந்த மே பதினெட்டு தினத்தில் தங்களுடைய உறவுகளை இழந்தவர்களுக்கு காலம் அந்த துயரை ஆற்ற வேண்டும் என்ற பிரார்த்தனையோடும் ஜெகனுக்கு அவரின் வாழ்க்கையை கொண்டு செல்வதற்கான பொருளாதார உதவிகளை நீங்கள் வழங்க வேண்டும், அது அவருக்கு கிடைக்க வேண்டும் என்ற வேண்டுகோளுடனும் நான் அவருடைய இந்த சந்திப்பை நிறைவு செய்து கொள்கிறேன். நன்றி ஜெகன், வணக்கம்.
ம் வாங்க.